Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தலைப்பு ஆவியானவரும் அன்றாட வாழ்க்கையும். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் அன்றாட நம்மோடு கூட பிரயாணிக்கிறவர்கள், பேசுகிறவர்கள், பழகுகிறவர்கள் என்று மனிதர்கள் அநேகர் உண்டு, உறவுகள் அநேகர் உண்டு, நட்புகள் உண்டு. அதோடு மாத்திரமல்ல, சில உயிரினங்கள், நல்ல பிராணிகள்லாம் உண்டு. இதோடெல்லாம் நம்முடைய பழக்க வழக்கங்கள், நம்முடைய காலங்களில் நாம் அதோடு கூட பயணிக்கிறது என்கிற ஒரு அமைப்பெல்லாம் உண்டு. ஆனால் ஆவியானோர் நம்முடைய அன்றாட வாழ்க்கை என்கிற விஷயங்களில் பார்க்கிற போது ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தெய்வமாய் அறிந்திருக்கிற நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பரிசுத்த ஆவியானவர் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறவராக இருக்கிறார். அவர் எப்படிப்பட்ட நிலைகளில் நம்மோடு பங்கு வகிக்கிறார் என்று சொன்னால், நமக்கும் தேவனுக்குமான உறவை நீட்டிப்பதிலும் அந்த உறவை வலுப்படுத்துவதிலும் அவர் முக்கியமான நபராக இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் அமைதலான சூழ்நிலையிலும் எந்த நிலைகளிலும், பிரச்சனைக்குரிய நிலைகளிலும் அல்லது சாதகமற்ற நிலைகளிலும் அவர் சாதாரணமாக சகலத்தையும் எளிமையாக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார் என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவரை நாம் ஆழ்த்தத்துவமாக எண்ணலாமா என்று சொன்னால் ஆழ்த்தத்துவமாக எண்ணிக்கொள்ளலாம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான் வாழ்ந்த காலங்களில் தான் ஜெபிக்கிற ஜெபங்கள் எல்லாமே பரலோகத்தில் இருக்கிற தகப்பனை நோக்கி ஜெபிக்கிறார். பிதாவே என்றுதான் ஜெபத்தை ஏறெடுக்கிறார். ஆனால் அவர் நமக்கு மக்களுக்கு சொல்லுகிற பொழுது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் சகல வழிகளும் அவர் உங்களை நடத்துவார், நான் போகின்ற பொழுது அவர் உங்களுக்காக அனுப்பப்படுவார் என்று ஒருவர் இவருக்கு பதிலாக வருகிறதாகவே இயேசுநாதர் சொல்கிறதை நாம் பார்க்க முடியும். அப்படியானால் இயேசுநாதருக்கு பரிசுத்த ஆவியானவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்று சொன்னால், எந்த சூழ்நிலைகளும் எப்பொழுதும் நிலையாக நம்மோடு கூட இருக்கக்கூடிய ஒரு நபராக பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். இப்போது ஒரு விஷயத்தை பாருங்கள். ஆதியிலே தேவன் வானத்தை பூமியை சிருஷ்டிப்பதற்கு முன்னதாக வேதாகமம் சொல்லுகிறது, பூமியானது வெறுமையும் ஒழுங்கினமாக இருந்தது என்று. ஆனால் அங்கு ஒரு வார்த்தை சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியானவர் அசைவாடி கொண்டு இருந்தார் என்று. ஆவியானவருடைய அசைவாடுதல் அங்கு இருக்கிறது என்பதை சொல்லுகிறது. அப்படியானால் இந்த உலகத்தில் தேவனுடைய படைப்பு எங்கெல்லாம் இருக்கிறதோ, எந்த மூல முடுக்கெல்லாம் இருக்கிறதோ, அங்கு ஆவியானவருடைய அசைவாடுதல் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. அப்படியானால் இந்த ஆவியானவர் எப்பொழுது வேலை செய்கிறார், எப்பொழுது கிரியை செய்கிறார் என்று சொன்னால், தேவனானவர்கள் தாங்கள் சேர்ந்து செயல்படுகிற எந்த இடங்களிலும் பரிசுத்த ஆவியானவர் இணைந்து கொள்கிறார் என்பதுதான் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் சில காரியங்களை சாத்தியமாக்கிக் கொள்ள வேண்டும். சில விட முடியாத பிரச்சனைகளை, பலவீனங்களை நாம் விட்டு ஒழிக்க வேண்டும். அவற்றில் நாம் ஜெயமெடுக்க வேண்டும் என்கிற நபர்களாக நாம் இருப்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஆவியானுடைய துணை அவசியமாக இருக்கிறது. அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய செயல்பாடுகளில் அவர் எப்படிப்பட்டவராக செயல்பட வேண்டும் என்று நீங்கள் அவரை பற்றி அறிந்து கொள்ள வேண்டுமானால், உங்களுடைய உள் மனசுகளில் சில நல்ல செயல்களை செய்யும்படி ஏவப்படுகிற நிலைகளில் எல்லா மனிதர்களுமே உண்டு, எல்லாருமே இருக்கும். சில காரியத்தை செய்ய, இதை விட்டு கொடுத்துறியா, இது என்ன பெரிய விஷயம், அதை அனுசரிச்சு போலாமே, ஆஹ் அது பரவாயில்ல அப்படின்னு நம்முடைய விஷயங்களில் நமக்குள் ஏவுகிற விஷயங்கள் நன்மையானதாக இருக்கிற பட்சத்தில், அதை தொடர்ந்து நீங்கள் அந்த சத்தத்திற்கு கீழ்ப்படுகிற பட்சத்தில் உங்களை ஆவியானவர் ஆளுகை செய்ய தொடங்குவார். அதற்கப்புறம் உங்கள் வாயின் வார்த்தைகள் ஆசீர்வாதமானதாக இருக்கும், அதை வாய்க்க செய்வார். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆவியானவர் நன்மைகளை பெருக செய்வார். ஆகவே நம்முடைய எண்ணங்களில் தோன்றுகிறவைகளில் எது நன்மையானவைகளாக இருக்கிறதோ அதை நீங்கள் கையாண்டு கீழ்ப்படிந்து செய்ய தொடங்குகிற பொழுது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இடைபடுகிறார் என்பதை நம்மாலும் உணர்ந்து கொள்ள முடியும். நம்முடைய அன்றாட வாழ்க்கை நமக்கு ஆசீர்வாதமாய், பலனாய், சுகமாய், ஆரோக்கியமாய் எதையும் ஜெயம் எடுப்பதற்கு ஏதுவாக இருக்கும். தொடர்ந்து பரிசுத்த ஆவியானவர் உங்களை ஆளுகை செய்வார். இந்த நாளிலும் உங்களை நடத்துவார். தொடர்ந்து நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you. God bless you.